அதாவது எந்த கருத்து சொன்னாலும் ஆர்எஸ்எஸ் நான் ஏற்கனவே சொன்னேன் அண்ணன் திருமாவளவனுக்கு இவரு சங்கியார் போறோம் இவரு சங்கியார் போறோம் நீங்க ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா சங்கியா நீங்க அப்படின்னு ஆக இன்றைக்கி திருமாவளவன் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கெல்லாம் தமிழ்நாடே சங்கி மயமாக ஆகி கொண்டு இருக்கிறது யாரை பார்த்தாலும் சங்கி திருமாவளவனுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு வன்னியரசு பாரதியாரை கொண்டாடுபவர்களை எப்படி நீங்கள் கொண்டாடுவீர்கள் அப்படின்னா என்ன பாரதியாரை ஏற்கனவே பெரிய சங்கியாக சேர்த்தாச்சு திருமாவளவனுக்கு சீமான் சங்கி விஜய் சங்கி நாங்கள் நேர்முக சங்கி மறைமுக சங்கிகள் எங்க பார்த்தாலும் தான் ஆனால் வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் விரிவடைந்து கொண்டிருக்கிறார்கள் இடதுசாரிகளுக்கு என்ன வேலை இல்லை அப்படின்றதான் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னமோ ரெண்டு மூணு நாளா எதை எடுத்தாலும் சங்கி சங்கி சொல்லிட்டு இருக்காரு சங்கிகள் தங்கிவிட போகிறார்கள் கவலைப்பட வேண்டாம்